ஸ்ரீபாதம் நற்பணி மன்றத்தின் சார்பில் பதினாறாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வடபழனி சிவன் கோவில் அருகில் ஸ்ரீபாதம் நற்பணி மன்றத்தின் சார்பாக பதினாறாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக எழுச்சியாக நடைபெற்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பு நிகழ்ச்சியினை பாஜக தென்சென்னை மாவட்ட செயலாளர் டி நகர் டி உமாசங்கர் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வில் தென் சென்னை மாவட்ட தலைவர் வி காளிதாஸ், நூற்று முப்பத்து நான்காவது வார்டு பாஜக மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்த், அரசு தொடர்பு பிரிவு மாநில செயலாளர் யுவராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் பிரேம் ஆனந்த், மாவட்ட துணைத் தலைவர் அலங்கார் முத்து, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு தென்சென்னை தலைவர் செந்தில்குமார், சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் பிரேம்சந்த், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கோபிநாத், ரகு மற்றும் டி நகர் மேற்கு மண்டல தலைவர் திகில் வெங்கடேஷ் உட்பட பாஜக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து பதினாறு ஆண்டுகளாக தென்சென்னை மாவட்ட செயலாளர் உமாசங்கர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று மிகச் சிறப்பான முறையில் விநாயகர் அலங்கரிக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கு பூஜைகள் நடைபெறும் என்றும், மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நாளை பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிள்ளையார் ஊர்வலம் நடைபெறும் என கூறினார்கள்.